இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது கடவுளுக்குரிய காரியங்களை கண்ணும் கருத்துமாக செய்யக்கூடிய நபர்களாக நாம் இருக்கவும், மற்றவர்கள் அதை செய்வதற்கு வழிகாட்ட வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது என்பதை உணர்ந்தவர்களாக நம் வாழ்வை நெறிப்படுத்திக் கொள்ள இன்றைய இறைவார்த்தை வழியாக நாம் அழைக்கப்படுகிறோம். 2000 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த மண்ணில் தமக்கு பின்னாக கடவுளுக்குரிய காரியங்களை ஒவ்வொருவரும் ஆர்வத்தோடு முன்னெடுக்க வேண்டும் என்ற மனநிலையோடு சீடர்களை அழைத்து அவர்களை தகுதி உள்ளவர்களாக மாற்றி அவர்கள் வழியாக இந்த அகிலத்தில் கடவுளுக்குரிய காரியங்களை நாளும் எத்தகைய தடை வந்தாலும் எல்லா தடைகளுக்கு மத்தியிலும் முன்னெடுக்க வேண்டும் என்பதை கற்றுக் கொடுத்தார். அதன் அடிப்படையில் அத்துணை சீடர்களும் தங்கள் வாழ்வை அமைத்து கொண்டார்கள். இந்த சீடர்களின் வழியாகத்தான் இன்று நீங்களும் நானும் ஆண்டவர் இயேசுவையும் அவர் கற்பித்த கடவுளுக்குரிய அத்துணை காரியங்களையும் உணர்ந்திருக்கின்றோம். மாபெரும் யூபிலி ஆண்டில் பயணித்து கொண்டிருக்கின்ற நாம் அத்துணை பேரும் கடவுளிடத்தில் காணப்பட்ட அளப்பரிய அன்பையும் மன்னிப்பையும் இரக்கச் செயல்களையும் நமது செயல்களாக மாற்றிக்கொண்டு இறைவன் விரும்புகிற மக்களாக இந்த அகிலத்தில் பயணிக்கவும் மற்றவர்களும் இப்பாதையில் பயணிக்க வழிகாட்டவும் இன்றைய நாளில் இதயத்தில் உறுதியேற்போம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.